சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 3வது வசனம். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அதனாலே தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். இப்போ கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருக்கும். கிருபை கர்த்தர் கொடுக்கிறது, சத்தியம் நம்ம வார்த்தை. இப்போ இந்த தேவன் கொடுக்கிற கிருபையும் இந்த வார்த்தையோடு சேர்ந்த வாழ்க்கையும் நம்மளை விட்டு விலகாதிருப்பதாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அப்புறம் சொல்றாரு, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். இப்ப நான் ஒரு கழுத்துல ஒரு செயின் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியுது. என் இருதயத்துல இருக்கிற தேவனுடைய வார்த்தை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நானா என் வாயை திறந்து கர்த்தர் இன்னைக்கு என்னோடு இந்த வார்த்தையை பேசினார், நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது எனக்கு இந்த வார்த்தையை வாக்குத்தத்தமாக கொடுத்தார், இந்த வருஷம் வாக்குத்தத்தமாக எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்தார்னு நான் சொல்லாம என் இருதயத்துல தேவன் பேசின வார்த்தையை உங்களால அறிஞ்சிக்கவே முடியாது. ஆனா என் கழுத்துல போட்டிருக்க இந்த செயின், கண்ணுல போட்டிருக்கிற இந்த கண்ணாடியை உங்களால பார்க்க முடியும். அப்போ தேவன் நம்ம கிட்ட என்ன சொல்றான்னா, இந்த கிருபையும் சத்தியமும் இரண்டு இடத்துல வெளிப்படணும். ஒண்ணு வெளியரங்கமாகவும் வெளிப்படணும், இன்னொன்னு அந்தரங்கத்திலையும் வெளிப்படணும். அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, அதனாலே தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். நீ வெளியரங்கமாக தெரிகிற இந்த கிருபையும் சத்தியத்தின் மூலமாக மனுஷனுடைய பார்வையிலும் அந்தரங்கத்துல நீ உண்மையா இருக்கிறதுனால தேவனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். ஏன்னா மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். அப்போ மனுஷன் எதைத்தான் பார்ப்பான்? முகத்தை தான் பார்ப்பான். அப்போ அவன் பார்க்கிற விதமாக நீ எப்படி எப்படி நடக்கணும்னா, கிருபை பெற்றவளாக நீ நடக்கணும். இருதயத்தை பார்க்கிற தேவன் உனக்கு பதிலளிப்பார். மரியாளை பார்த்து தேவதூதன் சொல்லுகிறார், கிருபை பெற்றவளே வாழ்கன்னு. அந்த அம்மா எங்கேயாவது கிருபை பெற்றிருக்கேன்னு சொல்லியிருக்கா? இல்ல அந்த அம்மாவை பார்த்து யாராவது சொல்லியிருக்காங்கன்னா நமக்கு தெரியாது. ஆனா தேவதூதன் மரியாளை பார்த்து சொல்றான். ஏன்னா அவர் இருதயத்துல தேவனுக்கு பயந்த பணிந்த ஒரு மகளாக இருந்ததுனால தேவனிடமிருந்து கிடைக்க பெற்ற வாழ்த்துதல் கிருபை பெற்றவளே வாழ்க அப்படின்னு. வெளியரங்கமாக இது போல நடந்த ஒரு தேவ மனுஷன் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யோவான் ஸ்நானகன். அவன் வெளியரங்கமாக தேவனுக்கு வைராக்கியமா நின்னு தேவனுடைய வார்த்தையே வார்த்தையின்படியே சொல்லி வழியை ஆயத்தப்படுத்தி எல்லாருக்கும் பாவறிக்கை செய்ய வைத்து அவருக்காக எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தினார். அதாவது யோவான் ஸ்நானகருடைய வெளிப்புற வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கையே எப்படிப்பட்டதுன்னா கர்த்தருக்கான ஒரு வாழ்க்கை தான்.
அதை அவருக்கு வந்து அந்தரங்கத்துல இன்னொரு வாழ்க்கை இருந்ததா நம்ம எங்கேயுமே வாசிக்க முடியாது. அவருடைய எல்லா காரியமும் வெளியரங்கமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம பார்க்க முடியும். இப்படி நம்மளுடைய வெளியரங்கத்திலையும் அந்தரங்கத்திலையும் நம்ம என்ன செய்யணும்? தேவனுக்கும் மனுஷனுக்கும் உரிய கிறிஸ்தவர்களாக நடந்து கொள்ளணும். வெளியரங்கமாக சத்தியத்தை கடைபிடிக்கிறதுல, நம்ம அன்பை செலுத்துகிறதுல, தாழ்மையோடு நடக்கிறதுல, பிறர் கஷ்டத்துல பங்கு கொள்கிறதுல, பிறருடைய வருத்தத்துக்கு நம்ம பதில் சொல்லுகிறதுலன்னு இருக்கணும். அதே போல அந்தரங்கத்துல தாழ்மைப்படுகிறதுலையும், நம் பாவத்தை அறிக்கை செய்கிறதுலையும், இன்னும் கர்த்தருக்கு பிரியமா நடக்கிறதுலையும், தேவனை அறிகிற அறிவுல வளர்றதுலையும், இன்னும் ஜெபத்திலையும் தேவ ஐக்கியத்திலும் வளர்றதை நம்ம நிறுத்தி கொள்ளவே கூடாது. அப்போ இது ரெண்டையுமே கர்த்தர் உன் லைஃப்ல கடைபிடின்னு சொல்றார். அந்தரங்கத்துல ஜெபித்துட்டு வெளியரங்கமா கிறிஸ்தவ வாழ்க்கை வாழாம இருக்கிறதும் நல்லதில்ல. வெளியரங்கமா வாழ்ந்துட்டு அந்தரங்கத்துல தேவனுக்கு பிரியமா நடக்காததும் சரி கிடையாது. அப்ப இது ரெண்டையுமே தேவன் வந்து கடைபிடிக்க சொல்லுகிறார். இன்னைக்கு வெளியரங்கமான கிறிஸ்தவத்தை நம்ம நிறைய பேரால ஈஸியா செய்ய முடியுது. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், நம்ம கிறிஸ்தவ வைராக்கியத்தை நிறைய இடத்துல காட்ட முடியுது. நான் இப்படி பண்ண மாட்டேன், அப்படி செய்ய மாட்டேன், இதை செஞ்சிட மாட்டேன் இப்படின்னு நிறைய இடத்துல காட்ட முடியுது. இதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் இன்னொன்னு சொல்லணும்னா முக்காடு போடுறது. ஒரு தேவ மகளிடமிருந்து எப்பேற்பட்ட வார்த்தை வந்தாலும், அது எவ்வளவு ஆழமான தியானமாக இருந்தாலும், அது எப்பேற்பட்ட வெளிப்பாடா இருந்தாலும், மனுஷன் என்ன செய்யறான், இவங்க முக்காடு போடலையே அப்படின்னு முகத்தை தான் பாக்குறான். நம்ம அவங்கள குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நம்ம வேதத்திலையும் அதை வாசிக்கிறோம், நிறைய ஊழியர்கள் மூலமாக அதை கேள்வியும் பட்டுட்டோமா. அதனால ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்னது, முக்காடு போடலை, அதுதான். அதுக்கப்புறம் தான் நீங்க என்ன வசனம் சொல்றீங்க, நீங்க எப்படி தியானிக்கிறீங்க, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அப்போ மனுஷன் என்னதான் செய்வான் அப்படின்னா முகத்தை தான் பார்ப்பான். நம்ம இதுக்கு ஆர்கியூ பண்ணிக்கிட்டு அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு விளக்கம் சொல்லிக்கிட்டு அதெல்லாம் இருக்கவும் முடியாது. அதனால நம்ம என்ன செய்யணும், நம்ம தேவனை குறித்து அவங்க கிட்ட வெளிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அதை வந்து கடைபிடிச்சிக்க வேண்டியதுதான். அப்படி இல்லை, நான் எனக்கு கர்த்தரை பத்தி தெரியும், கர்த்தருக்கு எனக்கு உள்ள உறவு வேற அப்படின்னா நம்ம என்ன செய்யல, மனுஷன் முகத்தை பார்க்கிறாங்கிறத மறந்து நம்ம என்ன செய்யறோம், ஆர்கியூ பண்றோம் அப்படின்னு அர்த்தம். இப்ப வெளிநாடுகளா இருக்கட்டும், இங்க இருக்கிற சபைகளா இருக்கட்டும், அதை வந்து பண்றதில்ல. அது வந்து தப்பு கரெக்டுலாம் எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா வேதத்துல ஒண்ணு சொல்லியிருக்கு, நிதானத்துல வேறையா கூட இருக்கலாம், பவுல் வந்து சொன்ன அந்த நேரம் வேறையா இருக்கலாம். நிறைய ஊழியர்கள் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. சரி, நம்ம வேதத்தின்படியே போயிடுவோம், அவ்வளவுதான். அப்போ இப்படி வெளியரங்கமாக பார்க்கிறது மனித இயல்பா இருக்கிறதுனால நம்ம வெளியரங்கமா சில காரியத்தை செய்யத்தான் வேண்டியது இருக்கு. நம்மளுடைய ஜெப நேரத்தை, நம்மளுக்குன்னு இருக்கிற பரிசுத்த ஐக்கியத்தை, சண்டே ஆச்சுன்னா நான் கண்டிப்பா சர்ச்சுக்கு தான் போவேன் அப்படிங்கிற வைராக்கியத்தை இப்படி நிறைய இடங்கள்ல நம்ம காட்டத்தான் வேண்டியது இருக்கு.
நீங்க மிஷினரிகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வெளியரங்கமாகவும் காட்டினாங்க, அவங்க அந்தரங்கத்தையும் மக்களாலேயுமே பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அவங்க செலுத்தின, அவங்க செஞ்ச நன்மைகள் அவ்வளவு அதிகமா இருந்தது. அவங்க வெறுமனே நன்மைகள் மட்டும் செய்யறதுலே விடல, அதோட சேர்ந்து அவங்க ஜெபிக்கவும் செஞ்சதுனாலதான் நிறைய பேர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவங்களாக காணப்பட்டாங்க. இப்ப கர்த்தர் நம்ம கிட்ட அதுதான் சொல்றாரு, நீ உன்னுடைய கிருபையும் சத்தியத்தையும் உன் கழுத்துலயும் அணிஞ்சுக்கோ, தெரியிற மாதிரியும் பண்ணு, உன் இருதய பலகையிலையும் எழுது, உன் இருதயத்துல ஆழமாக பதிகிற விதமாகவும் அதை செய்யு. 5-6வது வசனத்துல சொல்றாரு பாருங்க கர்த்தர், உன் சுய புத்தியின் மேல் முழு இருதயத்தோடு மேல் சாராமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிரு, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அப்போ நீ என்ன செய்யாத, நான் பண்றது கரெக்டு, அதாவது ஒரு அந்தரங்க கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு நான் கர்த்தருக்கு உண்மையாத்தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு வெளியரங்கமாக காட்டாம இருந்துராத. நிறைய பேர் இந்த சர்ச்சுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஆனா நான் உண்மையா தான் இருக்கேன், நான் தேவனுக்கு பயந்து தான் நடக்கிறேன், நான் பரிசுத்தமா தான் இருக்கேன், நான் என் வேலையில சரியா இருக்கேன் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் வந்துருவாங்க. முக்கியமான ஈஸ்டர், நியூ இயர், இப்படி மாசஸ்க்கெல்லாம் வந்துருவாங்க. வந்துட்டு ஆனா வீட்டுல போய் பைபிள் வாசிக்கவும் மாட்டாங்க, ப்ரேயரும் இருக்காது. நான் ஆலயத்துக்கு டான்னு வந்துருவேன், டெய்லி கூட நான் சர்ச்சுக்கு போயிருவேன் அப்படின்ட்டு வெளியரங்கமா காட்டுறதுல இருக்கிறாங்க. அப்படி நீ உன் இருதயத்தை நீயே வந்து திருப்திப்படுத்திக்காத, உன் வழிகள்ல நீ சார்ந்துராத, நீ கர்த்தர் பேர்ல நம்பிக்கையா இரு, அப்போது உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நான் செஞ்சுக்கிட்டே கர்த்தர்கிட்ட என் உறவை வச்சுக்கிட்டே நான் இருந்தேன், நான் வெளியரங்கமா செய்யறேனோ அந்தரங்கமா செய்யறேனோ செஞ்சுக்கிட்டே நான் கர்த்தரோட உறவுல நான் இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்வார், எனக்கு உணர்த்துவார், நீ இப்படி பண்ணிருக்க, நீ இப்படி பண்ணக்கூடாது, நீ வெளியரங்கமாகவும் உன்னை என்னை காட்டணும், நீ அந்தரங்கத்திலையும் நீ என் கூட இருக்கணும்னு கர்த்தர் சொல்லுவாரு. அப்போ நாம அதை கேட்டு செய்கிறவர்களாக மாறணும். ஏன்னா நமக்கு நம்மளுடைய ஆத்மாவும் முக்கியம், நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் ஆத்மாவும் முக்கியம் இல்லையா? அதனால ரெண்டுமே முக்கியம். கர்த்தர் அதற்கான ஞானத்தை நமக்கு ஏற்ற வேளையில கொடுப்பார். சிலர் நல்ல ஸ்ட்ராங் ஆகட்டும்னு அந்த அந்தரங்கத்துல கர்த்தர் வந்து அவங்கள வளர விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தன்னை வெளிப்படுத்துவார். சிலர் வெளியரங்கமா இருக்கும்போது எத்தனை மெசேஜ் மூலமா கேட்டாலும் நம்ம ஜெபிக்கணும் வைக்கணும்னு அவங்களுக்கு தோணாது. ஆனா திடீர்னு ஏதோ ஒரு வார்த்தையில அவங்க தொடப்பட்டு, ச்சே நான் வீட்டுல நான் இத்தனை நாளா இப்படி ஆலயத்துக்கு வந்து ஜெபிக்காம வேதம் வாசிக்காம இருக்கேனே அப்படின்னு ஒரு நாள் கர்த்தர் தொடுவார். நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் இரு நிலைமையிலையும் வெளியரங்கமாகவும் அந்தரங்கமாகவும் கர்த்தரை அறிவிக்க ஆயத்தமாவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். God bless you.